சிவாய நமக. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் எம்பெருமான் திருவுருவ மேனியாக நின்று பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஆலயத்தில் அடியேன். இந்த கலியுக காலத்தில் எண்ணற்ற மாற்றங்கள், நம்முடைய கலாச்சாரங்களில் மாற்றங்கள், உணவுப் பொருள்களில் மாற்றங்கள், எல்லாத்திலும் நிறைய வகையான மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த மாற்றங்கள் ஆன்மீகத்தையும் விடவில்லை. ஆன்மீகத்திலும் சில வகையான நேருக்கு மாறான சில விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், நால்வர் பெருமக்கள் இறைவனுக்கு நிகராக சிவனோடு சிவனாக அமைதியாக இருந்து இறையருளை மற்றவர்களுக்கெல்லாம் தெய்வ சக்தியை வழங்கிக் கொண்டிருந்தார்கள். இந்த சமீப காலகட்டங்களில் இறைவனுடைய அடையாளங்கள் எல்லாம் அணிந்து கொண்டு நம்முடைய சாஸ்திரத்திற்கு மாறாக நிறைய வகையான நிகழ்வுகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இறைவன் எங்கே இருக்கின்றார்? ஒவ்வொருடைய ஆத்மாவிலும் இருக்கிறார் என்பது எண்ணற்ற விஷயத்தை நம்முடைய சித்தர் பெருமக்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதான் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வல்ல பிரானுக்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தவருக்கு ஜீவன் சிவலிங்கம் என்று சொல்லிட்டாங்க. ஜீவன் சிவலிங்கம் என்று கூறிவிட்டார்கள். அப்ப இறைவன் எங்கே இருக்கின்றார்? ஒவ்வொரு ஆத்மாக்குள்ளும் இருக்கின்றார். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் எண்ணற்ற வகையான பிரச்சனைகள், எண்ணற்ற வகையான துன்பங்கள், இதையெல்லாம் நம்ம வாழ்ந்து கடந்துதான் செல்ல வேண்டும் என்பது விதியா. ஒரு மனிதன் பிறந்ததிலே இருந்து அவன் இறக்கும் தருவாய் வரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று யாரும் சொல்லிவிட முடியாது. நமக்கு உயிரை கொடுக்கக்கூடியவர்கள் தாய் தந்தை, ஆனால் நம்முடைய உயிரை எடுக்கக்கூடியது இறைவனாவார். அது உயிர் மட்டும் கிடையாது, நமக்கு செல்வங்களாக இருந்தாலும் சரி, பொருள்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் நம்ம தேடி தேடி சம்பாதித்து வைத்தாலும் ஒரு சில காலகட்டங்களில் அந்த வம்சமே ஒன்றுமில்லாமல் போய்விடும். நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முன்னோர்கள் மிக சிறப்பாக வாழ்ந்திருப்பார்கள், தர்மம் செய்திருப்பார்கள், நிறைய காரியங்களை செய்திருப்பார்கள். ஆனால் அவருடைய ஜெனரேஷன் பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லாமல் நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படி என்றால், முறையின்றி தேடிய செல்வங்கள், முறையற்ற நிலையில் சம்பாதித்த பொருள்கள். அப்போ நாம் வாழ்கின்ற காலகட்டங்களில் இறைவனுக்கு உண்மையாக, ஆத்மாவிற்கு உண்மையாக வாழ்கின்ற சமயத்தில் அவனுடைய சந்ததிகள் காசு பணம் இல்லாமல் இருந்தாலும் ஒரு நிம்மதியான செல்வ வேருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதைதான் நம்முடைய திருமூலர் மிக அழகாக தன்னுடைய பாடல் வரிகளிலே சொல்லுகிறார்கள். ஞானம் என்றும் வேடமணிந்து நரகத்தார், நாணமுள்ளார் வேடமின்றி என்றும் நல்முத்தார். நாணமுள்ள ஆக வேண்டுமென்றோர் நக்கன்பால் நாணமுள்ள வேடம் நன்னி நிற்பாரே. இந்த பாடல் வரிகளை பார்க்கின்ற பொழுது திருமூலர் தன்னுடைய ஒவ்வொரு வரிகளிலுமே இன்றைக்கு இறைவன் என்று சொல்லக்கூடிய பெயரில் தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டு வேடமணிந்து கொண்டு மக்களை ஏமாற்றி இன்னைக்கு நிறைய வீடியோ அடியேன் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அப்பாவி மக்கள் ஏமாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கட்டாயமாக அவருடைய வாழ்க்கை நரகத்துக்குத்தான் என்பது இறைவனுடைய சித்தமாகும். நல்ல எண்ணமுடையவர்கள் நல்ல எண்ணமுடையவர்கள் அவர்கள் எங்கே செல்வார்கள்? இறைவனிடம் சென்று வாழக்கூடியவர்கள். அதாவது இறைவன் பால் நிர்வாண கோலம். இந்த நிர்வாண கோலம் என்பதற்கு என்ன பொருள்? எந்த பொருள் மீதும் ஆசைப்படாமல் ஒரே எண்ணத்தோடு இறைவனை அடைய வேண்டும் அடைய வேண்டும் இறைநாமத்தை தேடிக்கொண்டு தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இறைவன் பால் ஈர்க்கப்பட்டு இறைவனுக்கு உன்னதமாக வாழ்வார்கள். அவர்கள் எங்கே செல்வார்கள்? சொர்க்கத்துக்கு செல்வார்கள். அப்போ ஒரு நரகத்துக்கு செல்வதும் சொர்க்க சொர்க்கத்துக்கு செல்கிறார் என்பது யாரும் நம்மளால கண்டறிய முடியாது. எனவே பார்த்தால் யாருக்கும் கூற முடியாது. அதை எப்பொழுது நாம் அறிந்து கொள்ளலாம்? ஒரு சொர்க்கத்துக்கு செல்கிறார், நரகத்துக்கு செல்கிறார் என்று எப்போது அறிந்து கொள்ளலாம் என்றால், ஒரு இறந்த பின்பு அந்த உடலானதை சுமந்து கொண்டு செல்கின்ற பொழுது அந்த ஊரிலே உள்ள மக்கள்கள் ஒரு நல்ல மனிதன், ஊருக்கெல்லாம் எண்ணற்ற வகையான நல்ல செயலை செய்தார், யாருக்கிட்டையும் எந்த பிரச்சனையும் போக மாட்டார் அப்படின்னு எவர்கள் பேசிக்கொள்கிறார்களோ அந்த ஆத்மாவானது ஒரு சொர்க்கத்துக்கு செல்கின்றது என்பதை நாம் முடிவு செய்து கொள்ளலாம். அதற்கு மாறாக இவன் இறந்ததனால் ஊருக்கே பெரிய விடிவு காலம், எத்தனை குடும்பத்தை கெடுத்தவன், ஊரிலே திருட்டு பொய் எல்லா செயலும் செய்து தன்னுடைய பெயர்களுக்கு களங்கம் உண்டாக்கி கொண்டவன் இறந்த பின்பு அவனுடைய அந்த மக்கள் பேசக்கூடிய அந்த கருத்தானது அவன் நரகத்துக்கு செல்கிறான் என்பதை நம்மளால் உணர முடியும். இதுதான் சொர்க்க நரகம். சொர்க்க நரகத்தை தீர்மானம் செய்வது யார் என்றால் மக்கள். மக்கள் கொடுக்கின்ற தீர்ப்பே இறைவன் கொடுக்கக்கூடிய தீர்ப்பாகும். இதுதான் நம்முடைய சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்களாகும். ஆகையினால் இந்த இறைவன் என்ற பெயர்களில் வேடம் அணிந்து கொண்டு மக்களை ஏமாற்றி இன்னைக்கு நிறைய பேர்கள் நால்வர்கள் இருந்தார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எல்லாம் உட்கார்ந்து யார்கிட்டையும் அருள்வாக்குன்னு அவனை போதிக்கல. அவர்கள் பார்வைப்பட்டாலுமே அவர்கள் சுகமளித்தார்கள். அவர்களுடைய கையிலே திருநீர் வாங்கினாலுமே அவர் நினைத்த காரியங்கள் நிறைவேறியது. இறைவனுக்கு நிகராக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அன்பு என் சகோதர சகோதரிகள், உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நாம் கருவிலேயே உருவாகின்ற பொழுதே, தாயின் வயிற்றில் நாம் இருக்கும் பொழுதே நம் மண்ட ஓட்டில் எழுதப்பட்ட விதியின் பிரகாரம்தான் நம்ம வாழ்க்கை நடந்தே தீரும். ஒரே வயிற்றில் பிறக்கக்கூடிய இரண்டு குழந்தைகள், இரட்டை குழந்தைகள், ஒருவன் அறிவாளியாக இருக்கின்றான், ஒருவன் முட்டாளாக இருக்கின்றான். இதற்கு என்ன காரணம் அப்படி என்றால், அந்த குழந்தையானது கருவிலே உருவாகின்ற ஒரு நொடி, ஒரு செகண்டு, நாம் எதை நினைக்கின்றோமோ அதுவாகவே அந்த குழந்தை உருவாக்கப்படுகிறது. ஒரு தாய் கருவுற்ற உடனே நல்ல ஆன்மீக சுவாமி விவேகானந்தருடைய வாழ்க்கை பற்றி, அவருடைய சிந்தனைகளை பற்றியே நினைத்து கொண்டே இருக்கிறார் என்றால் அந்த குழந்தை ஒரு பெரிய மகானாக பிறக்கின்றான். இதுதான் நம்முடைய பிரபஞ்சம் நமக்கு சொல்லக்கூடிய விதியாகும், கருத்தாகும். ஆகையினால் ஆன்மீகத்துக்குள் இருக்கக்கூடிய அன்பு உள்ளங்கள் எண்ணற்ற பேர்கள் இன்றைக்கு நல்ல மகானாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில பேர்கள் தவறான பொய்யான மக்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உங்க வீட்டிலே பார்த்தேன், அது நடந்துச்சு, இது நடந்துச்சு, அப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய ஒரே கடவுளாகக்கூடிய எம்பெருமான் சிவன். சிவனுடைய அவதாரங்கள் தான் உலகத்தில் உள்ள மற்ற இந்துக்களுடைய ஆண் தெய்வங்கள் எல்லாமே. பார்வதியினுடைய அவதாரம்தான் உலகத்தில் உள்ள அத்தனை பெண் தெய்வங்களுமே. அப்ப நீ வணங்க வேண்டியது பார்வதியும் பரமசிவனையும் வணங்கினாலே உன்னுடைய பிரச்சனைகள்லாம் உன்னை அடிக்கடி அடிக்கடி சொல்லுவேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, சிவசிவா என்கிற தீவினையாளர், சிவசிவா என்கிற இருவினை மாலும், சிவசிவா என்கிற தேவரும் அவர், சிவசிவா என சிவகதிதானே. இதை மட்டும் நீங்க சொல்லி பாருங்க, சத்தியமாக பெரிய மாற்றம் நடக்கும். இது உண்மையான கண்ணு கூட நமக்கு பார்க்க வேண்டிய நிகழ்வாகும்.
இதை சாமி என்னால் படிக்க முடியல, எனக்கு தெரியல அப்படின்னா அவங்க ஊரில் குழந்தை எல்லாமே படிச்சிருப்பாங்க. இந்த இந்த இக்காலகட்டத்தில் படிப்பறிவு இல்லாத குழந்தைகளே கிடையாது. எல்லாருமே ஓரளவுக்கு படித்திருக்கிறார்கள். இன்றைக்கு எத்தனையோ நம்முடைய தேவாரம், திருவாசகம், திருமறைகள் போன்ற எண்ணற்ற வகையான வாழ்க்கைக்கு தேவையான பொக்கிஷங்களை நமக்கு அருளி கொடுத்திருக்கிறார்கள். ஆகையினால் அதன் பிரகாரம் நாம் நடக்கின்ற பொழுது கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் ஆகும். சுவாமி, நான் சிவனை கும்பிடுறேன், என்னை சோதிக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆமாம், சத்தியம் நடக்கும். நீ போன உடனே அள்ளி கொடுக்கக்கூடியவர் அவர் கிடையாது. அவருடைய சோதனைக்கும் அவருடைய கொடுக்கக்கூடிய பிரச்சனையும் உன்னால் சமாளிக்க முடியுமா? இப்போ நம்ம வந்து ஒரு நண்பன் மீது ரொம்ப பாசம் வச்சிருப்போம், அல்ல உறவுகள் மீது யார் மேலும் பாசம் வச்சிருப்போம். அந்த பாசத்தை விட்டு நம்ம விலகுறாங்களா இல்லையான்னு பார்ப்பதற்கு நம்ம சில வகையான சோதனைகளை அவங்களுக்கு கொடுப்போம். சுருக்கமாக சொன்ன போனால், அதிகமாக பாசம் வைத்திருக்கிற மனைவி அல்லது கணவன் மீது வந்து சந்தேகம் ரெண்டு பேரும் யார்ட்டையும் பேச விட மாட்டாங்க, சோதிப்பாங்க. ஏன் அங்கே போன, இங்கே வந்து, எப்போ நான் யார்ட்டுமே பேசல, ஏன் என்னை தொந்தரவு பண்ற அப்படின்னு அந்த தாய் சொல்லுவாங்க. இல்லை அந்த கணவன் சொல்லுவாங்க, ஏம்மா நான் சும்மாதாம்மா பேசினேன், ஏம்மா அப்படி சந்தேகப்படுறம்பாங்க. அது வந்து சந்தேகம் கிடையாது, அது உண்மையான பாசமாகும். இந்த பாசத்தின் வெளிப்பாடே சந்தேகமாகும். அதனால் சோதனை உன்னை இறைவன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு உன்னை நெருங்கிட்டு வந்துகிட்டே இருக்கான்னு அர்த்தம். இது வந்து உண்மையாக சிவத்தை கும்பிடுங்கள். பிரதோஷ காலகட்டங்களில் சிவாலயத்துக்கு செல்லுங்கள். உங்களால் முடிந்த ஒரு பால், பன்னீர், ஒரு பழம் எது ஒன்று அப்பனுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்கள். அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்கள். நெருங்கி போங்க சிவனுக்கிட்ட, சிவன்கிட்ட நெருங்கி போங்க. ஏன் அப்படின்னா சிவபெருமான் வந்து மிக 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 உன்னதமான தெய்வம் ஆவார். நெருங்கி போனால் கட்டாயமாக நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள் எம்பெருமான் சிவனாவார். எல்லோருக்கும் சிவனருளும் சிவநாமமும் கிடைத்து சிறப்புற்று வாழ்வதற்கு சதா சிவன் அருள்புரியட்டும். ஓம் நமோ நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.